நண்பர்களுக்கு வணக்கம். தஞ்சாவூரிலிருந்து புதுக்கோட்டை செல்லும் சாலையில் கந்தர்வகோட்டை டோலுக்கு அருகில் 50 ஏக்கரில் DTCP RERA அனுமதியுடன் பிரம்மாண்டமான கேட்டட் கம்யூனிட்டி வீட்டுமனை பிரிவு மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு உள்ளது. எங்கன்னு தெரிஞ்சுக்க தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். அப்படியே நம்ம Kaani nilam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சிம்பலையும் ஆன் பண்ணிக்கங்க. உங்களிடம் விற்பனைக்கு வீடு, இடம், தோட்டம் இருந்தால் நம்ம Kaani nilam சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். திருச்சி புதுக்கோட்டையின் வீட்டுமனை பிரிவில் சிறந்த நிறுவனமான ஆருத்ரன் லேண்ட் டெவலப்பர்ஸ் இப்போது தஞ்சையிலும் தங்களுடைய சிறப்பான மனை பிரிவுகளை உருவாக்கி விற்பனை செய்ய தஞ்சையில் அவர்களுடைய குபேரன் நகர் மனை பிரிவை அவர்களது பாணியில் மிக பிரம்மாண்டமாக உருவாக்கியுள்ளனர். தஞ்சாவூரிலிருந்து புதுக்கோட்டை போகிற ரோட்டில் கந்தர்வக்கோட்டை டோலிலிருந்து சிறிது தூரத்தில் 50 ஏக்கரில் மிக பிரம்மாண்டமான வீட்டுமனை பிரிவு குபேரன் நகர். மொத்தம் 50 ஏக்கர். இப்போது 17 ஏக்கரில் வீட்டு மனைகள் போடப்பட்டுள்ளன. பின்பு 33 ஏக்கரிலும் மனைகள் போடப்படும். குபேரன் நகர் மனைப்பிரிவுக்கு 500 மீட்டர் தூரத்தில் பிசானத்தூர் என்ற கிராமம் உள்ளது. மேலும் அருகிலேயே வித்யா விகாஸ் CBSE matriculation school உள்ளது. 3 கிலோமீட்டர் தூரத்தில் Kings engineering college, Queens arts and science college போன்ற காலேஜ்களும் உள்ளன. குபேரன் நகர் மனைப்பிரிவின் 1 கிலோமீட்டர் தூரத்தில் புதுக்கோட்டை மாவட்டத்தின் தாலுகாவாக செயல்படும் கந்தர்வக்கோட்டை என்ற ஊர் உள்ளது. குபேரன் நகரின் பத்திரப்பதிவு அலுவலகம் கந்தர்வக்கோட்டையில்தான் உள்ளது. குபேரன் நகரில் 1200 சதுர அடி முதல் வீட்டு மனைகள் போடப்பட்டுள்ளன. தஞ்சாவூர் டு புதுக்கோட்டை சாலை தற்போது இருவழிச்சாலையாக உள்ளது. விரைவில் இதை 4 வழிச்சாலையாக போடப் போகிறார்கள். இதே சாலையில்தான் தஞ்சாவூரின் அருகில் தஞ்சாவூரின் விமான நிலையம் அமைய உள்ளது.
வணக்கம் தஞ்சாவூர் மக்களே, நான் உங்கள் Kaani nilam யூடியூப் சேனல்ல இருந்து நான் உங்கள் மணிகண்டன் பேசுறேன். நம்ம இங்க எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம தஞ்சாவூர் நியூ பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கோங்க. நம்ம நியூ பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கரெக்டா ஒரு 10 மினிட்ஸ் டிராவல் டயத்துல மிக பிரம்மாண்டமான ஒரு சைட்டை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க வந்திருக்கோம். வீடியோ ஃபுல்லா பாருங்க. தஞ்சாவூர் மண்ணில் செம்மண் பூமியில பாத்தீங்கன்னா நம்ம குபேர் நகருங்கிற லேஅவுட்டை பத்தி தாங்க இந்த வீடியோல பார்க்க வந்திருக்கோம். நம்ம சைட் பார்த்தீங்கன்னா ஒரு 50 ஏக்கர் சைட்டு. 50 ஏக்கர்ல ஒரு 17 ஏக்கர் சைட் ரெடி பண்ணிட்டோம். நம்ம சைட்டும் பார்த்தீங்கன்னா DTCP and RERA approved layout. நம்ம சைட்டில் என்னென்ன அம்யூனிட்டிஸ்லாம் பண்ணி கொடுக்குதுங்கிற ஒன்று ஒன்றா சொல்கிறேன், வீடியோவில் பாருங்க. மெயின் என்ட்ரன்ஸ் பண்ணி கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் உள்ள பார்த்தீங்கன்னா ரோடு பேசிங்க பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா 40 ஃபீட் 30 ஃபீட்டில் தார் ரோடு பண்ணி கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் 50,000 லிட்டரில் வாட்டர் டேங்க் கனெக்ட் பண்ணி ஒவ்வொரு பிளாட்டுக்குமே இண்டிவிஜுவலாக பைப் கனெக்ஷனும் பண்ணி கொடுக்குறோம். அடுத்து பிளாட்டுக்கு ஒரு இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு மரமுமே நம்ம சைட்லேருந்து பண்ணி கொடுக்குறோம். இந்த 17 ஏக்கர்லையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல பார்க் ஃபெசிலிட்டியுமே பண்ணி கொடுக்குறோம். அந்த பார்க்லையும் பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ் பார்க்கு, பெரியவங்களுக்கு பார்க்கு, டஃப் கோர்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு வேல் கிளாஸ் அம்யூனிட்டிஸோட ஒரு சைட் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே ஸ்கொயர் ஃபீட் ரேட்டை பொறுத்த முடியல 350 ரூபா 400 ரூபா மட்டும்தாங்க. அதுவும் நீங்கள் நேரில் வந்து சைட்டை விசிட் பண்ணி புக் பண்ணீங்கன்னா ரேட்லையுமே நெகசபிள் உண்டுங்க.
அதுவுமே ஒரு வாரத்தில் பத்திரம் பண்ணுற கஸ்டமருக்கு பத்திர செலவு பட்டாவுமே நம்ம சைட்லேருந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. இந்த சைட்டில் கன்ஸ்ட்ரக்ஷனுமே நம்ம பிளான் பண்ணி பண்ணி கொடுக்குறோம். இங்கே 1 BH வீடு பார்த்தீங்க அப்படின்னா 1200 சதுரடியில் இடமும் 500 சதுரடியில் பில்டப்பும் பார்த்தீங்கன்னா நம்ம 15 லட்சத்துலேருந்தே நம்ம பண்ணி கொடுத்து இருக்கோம். வீடியோ பார்த்துக்கிற நீங்களும் கன்ஸ்ட்ரக்ஷன் பிளான் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
நம்ம குபேர நகர் நல்ல இயற்கையான சூழலில் அமையப்பெற்ற வீட்டுமனை பிரிவு. பிசானத்தூர் என்ற கிராமத்திற்கு அருகில் இருப்பதால் உடனடியாக வீடு கட்டி குடியிருக்கலாம். அதனால்தான் நம்ம கம்பெனி இந்த மனைப்பிரிவில் வீடு கட்டியும் கொடுக்கிறார்கள். குபேர நகரில் ஒரு சதுர அடியின் விலை 350-400 ரூபாய். இதுவும் பிக்சடு ரேட்டு இல்லை. நீங்கள் மனைப்பிரிவை பார்க்க வரும்போது மனை பிடித்திருந்தால் உங்களுக்கு மனையின் விலையில் சிறிது நெகோசியபிள் செய்து தரப்படும். மேலும் ஒரு வாரத்தில் பத்திரம் செய்பவர்களுக்கு பத்திரம் பிளஸ் பட்டா இலவசமாக செய்து தரப்படும். குபேரன் நகரில் மனைகள் வாங்க உடனே வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. வீடியோவிற்கு லைக், கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக அமைய ஷேர் செய்யுங்கள். நன்றி.